வாங்க, தீபாவளி ஸ்பெஷலில் வாழைக்காய் சிப்ஸ் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு வாழைக்காய் எடுத்துக்கலாம். வாழைக்காவில் ரெண்டு சைடும் கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வாழைக்காவில் தோலை ரொம்ப சீவ தேவையில்ல, ரொம்ப அந்த ஒயிட் கலர் தெரிகிற அளவுக்கு சீவ தேவையில்ல. இந்த அளவுக்கு சீவி எடுத்துக்கலாம் எல்லா வாழைக்காவிலையும் தோலை. இது மாதிரி எல்லா வாழைக்காவிலையும் சீவி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டாக கூட சீவி எடுத்துக்கலாம். ஏன்னா கருப்பாயிடும். தண்ணியில் போட்டாலும் இது வந்து எண்ணெயில் போடுறதுனால தண்ணிலையும் போட வேண்டாம். அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டாக சீவிட்டு சீவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது நான் இதை சீவலில் போட்டு வாழைக்காய் சிப்ஸ்க்கு தகுந்த மாதிரி சீ சீவிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சீவி எடுத்துக்கிறேன். இப்போது நான் மொத்தமாக எல்லா வாழைக்காவையும் சீவி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இப்போது நான் சைடில் எண்ணெயும் சூடு பண்ணிட்டேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இப்போது சீவி வச்சுருக்க வாழைக்காவை போட்டுக்கலாம். எல்லா வாழைக்காவையும் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சாலும் கலர் தான் சேஞ்ச் ஆகும். அதனால் நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது மாதிரி கரண்டியை வச்சு ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே கரண்டியை வச்சு இது மாதிரி எடுத்து விட்டுடலாம். இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி வருது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அதுமாரி ஒட்டிகிட்டு இருக்கிறதையும் இது மாதிரி கரண்டி வச்சு நம்ம பிரித்து பிரித்து விட்டுக்கலாம். ஏன்னா அப்புறம் ஒன்றோட ஒன்று வேகாமல் இருக்கும். நம்மளுக்கு நல்லா வெந்து வரும்போதே நம்மளுக்கு வந்து நம்ம போட்டதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு, கலரும் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பேலன்ஸ் இருக்க வாழைக்காவையும் அதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்மளுக்கு கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இவ்வளோதான். இதையும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதை பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே காற்று போகாமல் வச்சுருந்தா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போது இது கூடயே சில்லி பவுட்ரும் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பெப்பர் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுட்ருக்கு பதில் பெப்பரும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாத்தூளும் உப்பும் எல்லாத்துலேயும் ஏறுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்பயுமே தீபாவளினா மிச்சர் அது மாதிரி பண்ணுறதுக்கு இது மாதிரி சிப்ஸ் போட்டு வச்சாலும் குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தீபாவளி ஃபெஸ்டிவல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.